ॐ श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। भद्रं कर्णेभिः शृणुयाम देवाः, भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः, स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंसस्तनूभिः व्यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः, स्वस्ति नः पूषा विश्ववेदाः, स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः, स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्तिः शान्तिः शान्तिः। हरिः ॐ।
உபனிஷத் என்பது சீடன் குருவினிடம் மிக நெருங்கி உட்கார்ந்து விஷயத்தை தெரிந்து கொள்வது. இதில் பிரஷ்னோபனிஷத் என்பது ஒரு பண்டைய சமஸ்கிருத நூல் ஆகும். பிரஷ்னம் என்றால் கேள்வி. சீடன் குருவினிடம் ஆத்ம ஞானம் பற்றிய சந்தேகங்களை கேள்விகளாக கேட்டு குருவினிடத்திலே அதற்கான பதில்களை பெற்று தெளிவடையும் விதமாக இந்நூல் பொழியப்பட்டுள்ளது. கேள்வி பதில் வடிவிலேயே இந்நூல் அமைந்திருப்பதால் இது பிரஷ்னோபனிஷத் எனப்படுகிறது. வாழ்வை நல் வழியில் நடத்தி மனதை சுத்தமாக வைத்துக்கொண்டு மெய்ப்பொருளில் உண்மை பற்றுடன் படிப்பவர்களுக்கு இந்த உபனிஷத்துக்களை போல் உதவக்கூடிய நூல்கள் வேறில்லை. இந்த உபனிஷதம் அதர்வ வேதத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஓம்காரம் அதன் தியானம் பற்றி இந்த உபனிஷதம் விரிவாக பேசுகிறது. இந்த உபனிஷதம் ஆத்ம ஞானம் பெற விழையும் 6 உத்தம சீடர்களின் 6 கேள்விகளுக்கான விடைகளாக அமைந்துள்ளது. 6 கேள்விகளும் சீடர்களின் மனோநிலைக்கு ஏற்ப 6 ஆதார சக்தி மையங்களிலிருந்து எழுந்தவையாக வரிசையாக அமைந்துள்ளன. பிரஜைகள் உற்பத்தியானது எப்படி? அவர்களை ரட்சிக்கின்ற தேவர்கள் யார்? பிராணன் எப்படி சரீரத்தில் வந்து இயங்குகின்றது? விழிப்பு, தூக்கம், ஸ்வப்னம் என்கின்ற நிலைகளை பற்றின உண்மை என்ன? ஓம்கார உபாசனையின் பிரயோஜனம் என்ன? பரமபுருஷனுக்கும் ஜீவனுக்கும் என்ன சம்பந்தம்? இவையே அந்த 6 கேள்விகள். கேள்விகளை கேட்டவர்கள் யார் யார்? யார் அவர்களுக்கு பதில் சொன்னது? பரத்வாஜரின் மகனான சுகேசன், சிபியின் மகனான சத்யகாமன், சூரியனின் பேரனான கார்கியன், அஸ்வலரின் மகனான கௌசல்யன், விதர்ப்ப நாட்டினனான பார்கவன், காத்தியரின் மகனான கபந்தி ஆகிய அறுவரே இறைத்தன்மையதான பிரம்மம் பற்றிய அறிவினை பெற விழைந்தவர்கள். தெய்வ முனிவரான பிப்பலாதரரே பிரம்மம் பற்றிய அறிவை தனக்கு தெரிந்த வகையில் விளக்குவதாக கூறியவர்.
உத்தம சீடர்களான இவ்வருவரும் தெய்வத்தன்மை பொருந்திய முனிவரான பிப்பலாதரரை சமித்துக்களுடன் அணுகி தங்களின் சந்தேகங்களுக்கான தெளிவை வணங்கி வேண்டினர். அவர்களிடம் பிப்பலாதர் தவம், பிரம்மச்சரியம் மற்றும் சிரத்தையோடு ஒரு வருட காலம் இங்கிருங்கள். ஒரு வருட காலத்திற்கு பிறகு உங்களது கேள்விகளுக்கு எனக்கு தெரிந்தால் விளக்கிச் சொல்கிறேன் என்றார். ஒரு வருடம் கழிந்த பின் முதல் கேள்வியாக பிரஜைகள் உற்பத்தியானது எப்படி என்பதனை காத்திய முனிவரின் மகனான கபந்தி கேட்டான். இதற்கான முனிவரின் பதிலுக்கு பின் இரண்டாவது கேள்வியாக எத்தனை தேவர்கள் இந்த உயிர்களை தாங்குகிறார்கள், யார் இயக்குகிறார்கள், இவர்களில் உயர்ந்தவர் யார் என்ற கேள்விகளை விதர்ப்ப நாட்டினனான பார்கவன் கேட்டான். இதற்கான பிப்பலாதரரின் பதிலுக்கு பின் மூன்றாவது கேள்வியாக இந்த பிராணன் எங்கிருந்து பிறந்தது, எப்படி இந்த உடம்பினில் வருகிறது, எவ்வாறு தன்னை பகுத்து கொண்டு உடம்பில் நிலை பெறுகிறது, எதனால் வெளியேறுகிறது, எப்படி புற உலகை தாங்குகிறது, எப்படி அக உலகை தாங்குகிறது என்று அச்வலரின் மகனான கௌசல்யன் கேட்டான். இவைகளுக்கான பதிலுக்கு பின் நான்காவது கேள்வியாக இந்த மனிதனில் எவை தூங்குகின்றன, எவை விழித்திருக்கின்றன, எந்த தேவன் கனவுகளை காண்கின்றான், இன்பம் யாருக்கு ஆகின்றது, எல்லாம் எதில் நிலை பெறுகின்றன என்று சூரியனின் பேரனான கார்கயன் கேட்டான். இந்த கேள்விகளுக்கான முனிவரின் பதிலுக்கு பின் ஐந்தாவது கேள்வியாக மனிதருள் யார் ஒருவன் தன் வாழ்நாள் முழுவதும் ஓங்காரத்தை தியானிக்கின்றானோ அவன் எந்த நிலையை அடைகிறான் என்று சிபியின் மகனான சத்யகாமன் கேட்டான். பிப்பலாதரரின் இக்கேள்விக்கான பதிலுக்கு பின் ஆறாவது கேள்வியாக பரத்வாஜரின் புதல்வனான சுகேசனிடம் கோசல நாட்டின் இளவரசரான ஹிரண்யதாபன் கேட்ட கேள்வியினை சுகேசன் முனிவரை நோக்கி வினவினான். 16 பகுதிகள் உடைய நபரை தெரியுமா என கோசல இளவரசன் கேட்டதற்கு தான் எனக்கு தெரியாது, தெரிந்திருந்தால் உங்களுக்கு எப்படி சொல்லாமல் இருப்பேன், யார் பொய்யை சொல்கிறானோ அவன் நிச்சயமாக வேருடன் அழிந்து போகின்றான், எனவே எனக்கு பொய் சொல்வதற்கு துணிவு இல்லை என கூறியவுடன் அவர் அமைதியாக ரதமேறி சென்று விட்டதாகவும் அந்த கேள்வியை இப்போது உங்களிடம் கேட்கின்றேன், அந்த நபர் எங்கே என வினவினான். ஆறாவதான கேள்விக்கு பதிலளித்த பின் பிப்பலாத முனிவர் மேலான ஆத்மாவை பற்றி தனக்கு தெரிந்தது இவ்வளவே, இதற்கு மேல் இல்லை என கூறினார். தத்தமது சந்தேகங்கள் நீங்கி தெளிவு பெற்ற 6 சீடர்களும் பிப்பலாத முனிவரை வணங்கி தங்களது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டனர். மேற்கு.